Tamil voice வழங்கும் pakasarakku pakasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் முஸ்லிம் ஆண்கள் பல தார மணம் புரிய குரான் அனுமதிப்பதற்கான உண்மையான காரணங்கள். பல ஆண்டு காலமாக சில சுயநலமிக்க ஆண்களால் குரானில் உள்ள போதனைகள் தவறாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் இஸ்லாமிய மதத்தை உண்மையாக பின்பற்றுபவர்கள் என்ற போர்வையில் அனைவருக்கும் வலியையும் காயத்தையும் கொடுப்பதை தவிர வேறு எதுவும் உருப்படியாக செய்வதில்லை. நாங்கள் தீவிரவாதத்தை பற்றியோ அல்லது ஜிகாத்தை பற்றியோ கூறவில்லை. நாங்கள் பேசுவதெல்லாம் பலதார மனமுறை பற்றிதான். பாலினம் சார்பு தன்மையா? பல வருடங்களாக முஸ்லிம் ஆண்கள் தங்கள் சுயநலத்திற்காக பல்வேறு திருமணங்கள் செய்யும் சடங்கை கடைபிடித்து தங்கள் மனைவிக்கு ஏற்படும் உணர்வு ரீதியான வலியை பற்றி அறியாமையோடு இருந்துள்ளார்கள். இந்த சடங்கை அவர்களது பிறப்புரிமையாகவே அவர்கள் கருதுகின்றார்கள். ஆம், 4 முறை ஒரு முஸ்லிம் ஆண் திருமணம் செய்து கொள்ளலாம் என குரான் சொல்கிறது.
tamilvoice.com.
ஆனால் அப்படி அவர்கள் கட்டளையிடவில்லை. ஆனால் அசாதாரண சூழ்நிலைகளில் மட்டுமே அப்படி செய்து கொள்ளலாம் என்றும் கண்டிப்பாக கூறியுள்ளது.
tamilvoice.com.
இது சரியா தவறா? தன் காவலில் உள்ள பெண்களை பல முறை திருமணம் செய்து கொள்ள நபிகளுக்கு அல்லாஹ் அனுமதித்ததற்கு குறிப்பிட்ட காரணம் உள்ளது. அது மட்டுமல்லாது தன் மனைவிகளை சமமாக பாதுகாக்கவோ அக்கறை காட்டவோ அன்பை செலுத்தவோ முடியவில்லை என்றால் அவர் ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவியை வைத்திருக்க கூடாது என்றும் அல்லாஹ் நபிகளிடம் கூறியுள்ளார். முஸ்லிம் ஆண்கள் ஒரு முறைக்கு மேல் திருமணம் செய்து கொள்வதற்கான உண்மையான காரணங்களை பற்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் இதை கேளுங்கள்.
tamilvoice.com.
ஆதரவற்றவர்களுக்கு உதவிட போரில் இறந்த ஆணின் மனைவியை அல்லது மிகவும் வறுமையில் வாடும் பெண்ணை திருமணம் செய்து கொள்ள முஸ்லிம் ஆண்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இது அப்பெண்களை ஆபத்தில் இருந்து உதவவும் பாதுகாக்கவும் கூறப்பட்டது. வாரிசு இல்லாத பட்சத்தில் தன் முதல் மனைவி மூலம் தன் சந்ததிக்கு வாரிசை பெற்றுக்கொள்ள முடியாத பட்சத்தில் ஒரு முஸ்லிம் ஆண் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்ய அனுமதிக்கப்படுகின்றான். ஆனால் இரண்டு மனைவிகளும் சமமாகவும் நியாயத்துடன் நடத்தப்பட வேண்டும்.
tamilvoice.com.
விபச்சாரத்தை தவிர்க்க குரானின்படி அனாதை பெண்களிடம் உங்களால் நியாயமான முறையில் நடந்து கொள்ள முடியாது என நீங்கள் பயந்தால் உங்களின் மனைவி சம்மதத்தோடு இருவரையோ அல்லது மூவரையோ அல்லது நால்வரையோ திருமணம் செய்து கொள்ளுங்கள். ஆனால் உங்களால் நியாயமாக நடந்து கொள்ள முடியாது என்றால் உங்கள் வலதுகை ஆட்கொள்ளும் ஒருவரை திருமணம் செய்து கொள்ளுங்கள். இதனால் நீதிக்கு புறம்பாக நீங்கள் நடக்க மாட்டீர்கள்.
இன்றைய tamilvoice.com வழங்கிய பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் முஸ்லிம் ஆண்கள் பலதார மணம் புரிய குரான் அனுமதிப்பதற்கான உண்மையான காரணங்கள். மற்றுமோர் பலசரக்கு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.